ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஓஜி சம்பவம் தாங்க. பயங்கரமா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு நம்ம அஜித் சாருடைய படத்துல வந்து பாத்தீங்கன்னா goodbadugly வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல அந்த டீசரே மில்லியன் கணக்குல வியூஸ் போயிட்டு இருந்தது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஓஜி சம்பவத்தை அந்த சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த படத்துல வந்து அந்த சாங் ஃபர்ஸ்ட்ல வருதா, லாஸ்ட்ல வருதா, இல்ல இடையில வருதா, எல்லாருக்குமே ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஓஜி அப்படின்னா என்ன அப்படின்றதுக்கான விளக்கத்தையும் நான் கொடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போற வீடியோக்கள் உங்களை சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓஜி சம்பவம்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரிஜினல் கேரக்டர் அப்படின்றதுதான் அதுக்கு மீனிங். இந்த ஓஜி சம்பவம் அப்படின்றது வந்து எந்த படத்துல அறிமுகப்படுத்தினாங்கன்னா கோட் படத்துல இருந்து தான் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தல அஜித் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு லக்கியான வருஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அது மட்டும் இல்லாம கார் ரேஸ்ல வந்து வெற்றியை அள்ளி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பத்மபூஷன் விருது உங்களுக்கு தெரியும். பத்மபூஷன் விருது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, தல அஜித் சாருக்கு கொடுக்குறாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம இப்ப goodbadugly வந்து பாத்தீங்கன்னா தலை எல்லாருக்குமே வந்து மாசா இருக்கும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஆதிக் அவர்கள் வந்து இந்த படத்தை செஞ்சிருக்காரு, ஆக்சுவலா டைரக்ட் பண்ணிருக்காரு கிடையாது, செதுக்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து இந்த படத்தை எழுதுறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷம் செலவிட்டாராங்களாம். ஒவ்வொன்னுமே பார்த்து பார்த்து பார்த்துதான் அதை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இயக்கி இப்படி எல்லாம் இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காராம். அவர் ஆதிக் வந்து பாத்தீங்கன்னா அஜித் ஃபேனும் கூடவா. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித் சார் அவ்வளவு பிடிக்குமா. அது மட்டும் இல்லாம அஜித்தே கடவுளே அப்படின்ற அந்த வேர்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய புழக்கத்துல இருக்கு. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் நம்ம போகும்போது இப்ப ஒரு பெரிய ஹீரோவை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மரியாதை கொடுக்கறது, கொஞ்சம் நிறைய அவங்களுக்கு மத்தவங்களை தாண்டி ரெஸ்பெக்ட் கொடுக்கறது. இப்ப ரீசெண்டாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும், மீனா மேமும் வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா மேமும் மூக்குத்தி இரண்டாம் பாகத்தை வந்து இயக்கிறதுக்காக ரெண்டு பேரும் மீட் பண்ணிருக்காங்க. மீனா மேம் ஆக்சுவலா வந்து பேசும்போது அவங்க எதுவுமே பேசல, ரியாக்ட் பண்ணல, கொஞ்சம் திமிரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அது சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஜித் சார் கிடையவே கிடையாது. சின்ன ஹீரோல இருந்து டைரக்டர் யாராவது இருக்கட்டும், போட்டோகிராஃபரு, அதே மாதிரி அந்த லைட்டிங் பண்ணுவாங்க இல்லைங்களா, யாருன்னா இருக்கட்டும்ங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே சமமா தான் மரியாதை கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம அவருடைய படங்கள்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டூப்ன்றதே கிடையாதுங்களா. அவருக்கு அந்த டூப்ன்ற வேர்டை கேட்டாலே ரொம்ப இரிட்டேட் ஆயிடுவாருங்களாம். ஏன்னா அவருக்கு ரியலா இருக்கணும். ஏன்னா நம்ம ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மள நம்பிதான் படம் பார்க்க வராங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரியலிட்டிக்கா கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா அஜித் சாருக்கு எப்பவுமே இருக்குமாங்க. அதனாலதான் அஜித்தே கடவுளே அப்படின்ற அந்த வேர்டு ஒலிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹாதிக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் எடுக்கும்போது இதுக்கு முன்னாடி 2 படங்கள் எடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கல. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல செஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கூட பேட்டி கொடுத்திருந்தாரு. நான் வந்து கேடிவி, ராஜ் டிவி இந்த மாதிரி படம் டிவில இருக்கிற படங்களை பார்த்து பார்த்து தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்டை சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்ப ஓஜி சம்பவம் சாங் வந்திருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு ரீமேக்ஸ் சாங் அப்படின்னு சொல்றாங்க. ராக்கி பாய் படத்துல இருந்து வர அந்த மியூசிக்கையும் அகைன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் 2 படத்துல கடைசியில வந்து அந்த சாங்கினுடைய இந்தியன் 3க்கு வரக்கூடிய அந்த சாங்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்தாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனா சூப்பரா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. அஜித் சார் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. என்னென்ன படம் அப்படின்றத பாத்துடலாம். குட் பேட் அக்லி, அகைன் பாத்தீங்கன்னா இட்லி கடை, ராஜசபா, டாப் சிட்டி, இந்த 4 படங்களும் ரிலீஸ் ஆகுது. இப்ப இந்த 4 படங்கள் ரிலீஸ் ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா எது எதுக்கு போட்டி அப்படின்னா இட்லி கடையும் குட் பேட் அக்லிக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் ரசிகர்கள் அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இட்லி கடையே தூக்கி சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி கடை வேற லெவல்ல ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. குட் பேட் அக்லி வேற லெவல்ல மாஸ் கிளம்பு, டீசரே உங்களுக்கு வேற இதுவே போதுமே உங்களுக்கு அனுபவம் அப்படின்ற மாதிரி தல அஜித் ரசிகர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. எது அன்னைக்கு இதாகுது அப்படின்றத பாத்திரலாம், டாப்ல தூக்கிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நீங்களும் நானும் எது சொன்னாலும் ரியலிட்டிக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பா நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாம நீங்க அடுத்து என்னதான் ரசிகர்களுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டி பொறாமை எல்லாம், ஆனா அவங்களுக்குள்ள எந்த ஒரு போட்டி பொறாமையும் கிடையாது. தனுஷ் சார் அவர்களுக்கும் சரி, அஜித் சார் அவர்களுக்கும் சரி. ஏன் அப்படி சொல்றேன்னா அதுக்கு ஒரு உதாரணமாவே சொல்லியிருக்காங்க பாருங்க. AK-64 வந்து பாத்தீங்கன்னா அடுத்த படம் அஜித் சாரோடையது. அந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் சார் தான் வந்து பாத்தீங்கன்னா இயக்க போறாங்க அப்படின்றத பேச்சு வாக்குல அடிபட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்களே பாருங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமையா தான் இருக்காங்க. அதுக்கான ஒரு இதுவா தான் நான் இதை சொல்றேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தீனா கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா தீனா படத்துல ஒரு பாட்டு வந்து பயங்கரமா தூக்கி கொடுத்தது. அஜித் சாருக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குனதே அந்த பாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய மேடைகள்ல அவரே வந்து அதை பெருமையா சொல்லியிருக்காரு. அந்த படத்தினுடைய ரீமேக்ஸ், அந்த பாட்டினுடைய ரீமேக்ஸ் கூட இந்த குட் பேட் அக்லில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. ஏன் அப்படின்னா பில்லா, தீனா, அதுக்கப்புறம் ஒரு 3-4 கேரக்டர் படம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கு. கிட்டத்தட்ட 3 கேரக்டரா நடிக்கிறாரு, குட் பேடு அக்லி அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் நல்லவங்களா இருக்காங்க. இந்த உலகத்துல நல்லவங்களா இருந்தா வாழ்றதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேடா மாறுறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவையா தான் இந்த படத்துல குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரீசர்ல நம்ம பார்த்திருந்தோம், அவர் அந்த ரோல் ராய்ஸ் கார்ல போகும்போது அந்த மே 5ஆம் தேதி அப்படின்றது மே 5 அப்படின்றத அந்த நம்பர் பிளேட்ல குறிப்பிட்டிருந்தாங்க. ஆக்சுவலா அவருடைய ஏகே அப்படின்றது அஜித் குமார் அப்படின்ற அந்த ஒரு பேரை தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையாவே அஜித் சாருக்கு இது ரொம்ப ஒரு பெரிய லக்கான ஒரு வருஷம்னு கூட சொல்லலாம். நீங்க இந்த 4 படத்துல குட் பேட் அக்லி, இட்லி கடை, அப்புறம் ராஜசபா, டாப் சிட்டி, இந்த 4 படத்துலயும் எந்த படத்துக்கு போவீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு அஜித் சாரை பிடிக்கும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.